நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது பாரதிக்கு வந்து ஆதி வந்து வாசு விஷயத்தை வந்து நம்மக்கிட்ட வந்து மறைக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னு தாங்க சொல்லணும். அதை வந்து ஆதிக்கிட்டே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாரதி வந்து ஆஃபீஸ்க்கு வராங்க. ஆஃபீஸில் வந்தால் அதுக்குள்ளே கேசவ் லதா ரெண்டு பேருமே காணும், என்ன காணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, ரெண்டு பேருமே எம்டி ரூமில் இருக்காங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு எம்டி ரூமுக்குள்ளே, அதாவது நம்ம ஆதியோட ரூமுக்குள்ளே வராங்க. மூணு பேர் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பாரதி வந்துடுறாங்க. பாரதி வந்தோடனே என்ன லதா எல்லாருமே எங்கே இருக்கீங்க, என்ன விஷயம், என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே லதா வந்து சொல்கிறாங்க, நம்ம எம்டி சார் வந்து உனக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்ன ப்ரொமோஷன், எனக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்காங்க. இல்லை, இனிமேல் நீ வந்து எம்டி சாரோட வந்து அசிஸ்டண்ட்டாக இருக்க போகிற, அதாவது பிஏவாக இருக்க போகிற, அவருக்கு வந்து எந்நேரமும் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த வேலை உனக்கு கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்கள கூட்டு கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற சேரில் உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்ச உடனே தான் கேசவ் வந்து கேட்குறாரு, ஆமாடா மறந்துட்டேன் மச்சான், 2 நாளாக என்ன உங்களை பார்க்கவே முடியல, என்னாச்சு, நாங்களும் 2 நாள் ஆஃபீஸ் வரல, அதுக்கடுத்து இங்கே வந்து கேட்டேன், நீங்களும் 2 நாள் ஆஃபீஸ் வரலன்னு இங்கே எல்லாருமே சொன்னாங்க, அதனால தான் 2 பேருக்கு என்ன பிரச்சனை, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கேசவ் கேட்காரு. அதுக்கு வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, அடா ஆமாம் கேசவ், பயங்கரமான பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஜோசியம் பார்த்தது, அந்த கார் வந்து இடிக்க வந்தது அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. உடனே கேசவ் வந்து சொல்கிறாரு, என்ன மச்சான் ஒரு வாரத்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கடா சொல்ல, ஒரே பிஸியாக அங்கிட்டு இங்கிட்டு அலைச்சலாகி போச்சுடா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாரு. ஆமாம் நீங்கள் ஏன் 2 நாள் வரல, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கேசவ சாரி நம்ம ஆதியும் பாரதியும் கேட்காங்க. உடனே நம்ம கேசவ் வந்து சொல்கிறாரு, மச்சான் எங்களுக்கும் ஒரு பிரச்சனை மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே என்ன மச்சான் அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்காரு. இல்லை அதாவது நானும் லதா வந்து கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ சூப்பர்டா, எப்படா கல்யாணம் பண்ண போகிறீங்க, நானே முன்னாடி நின்று உங்கள் கல்யாணத்தை நடத்தி வைப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு ஆதி. இல்லை மச்சான் அதில் தான் ஒன்று சின்ன சிக்கல் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்ன சிக்கல்டா அப்படின்னு ஆதி கேட்காரு. உடனே கேசவ் வந்து சொல்கிறாரு, நீ ஒரு பொய் சொன்னையில அதனால தான் அந்த சிக்கலே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்னடா மச்சான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்காரு. என்னை வந்து எம்டியாக சொன்னேல, அதனால் வந்து கொஞ்ச நாளாக அவங்க வீட்டில் வந்து என்னை எம்டின்னே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் நம்ம லதா வந்து லவ் சொன்னோடனே ஃபஸ்ட்டு சரின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, எம்டி இல்லைன்னு, இப்போ வந்து வேண்டாங்கிறாங்க. அதான் நாங்கள் 2 பேர் வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணலான்ட்டு இருக்கோம், நீங்கள் 2 பேர் தான் நான் வந்து சாட்சி கையெழுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, சரி நாங்கள் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஆதி வந்து சொல்கிறாங்க, ஏ அப்படியெல்லாம் வேண்டாம் மச்சான், கண்டிப்பாக லதாவோட பேரண்ட்ஸோட சம்மதத்தோடு நம்ம வந்து கல்யாணம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, அவங்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேசவ் சொல்கிறாரு. இன்னொரு பொய் சொல்லுவோம், அவனை திருப்பி வந்து எம்டி ஆக்கிட்டு கல்யாணத்தை முடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆதி ஆல்ரெடி நீங்கள் இந்த பொய் சொன்னதுனால தான் இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, திருப்பியும் இதே மாதிரி பொய் சொன்னீங்கன்னா வேறு ஏதாவது பிரச்சனை வரப்போகுது, பேசாமல் அவங்களை கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வராது, ஒரு கல்யாணத்துக்கு 1000 பிரச்சனை சொல்லலாம், ஒரு கல்யாணம் முடிக்கிறதுக்கு 1000 பொய் சொல்லலாம், நம்ம ஒரு பொய் தானே சொல்ல போகிறோம், ஃப்ரீயாக விடுங்க, நான்லாம் ஏகப்பட்ட பொய் சொல்லியிருக்கேன் கேசவ், ஃப்ரீயாக விடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சரி மச்சான் எப்படியோ நீ முடிச்சு வச்சா சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு லதாவும் கேசவும் போயிடுறாங்க. அடுத்து சேரில் உட்காந்து நம்ம பாரதி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஆதி சொன்னார் நான் வந்து ஏகப்பட்ட பொய் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை நம்மகிட்ட எதுவும் மறைக்கிறாரோ என்னன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டவுட்டாக இருக்குது. சரி போய் டேரெக்டாக கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆதி ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கள், என்கிட்ட ஏதாவது பொய் சொல்லியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்ன பாரதி திடீர்னு இப்படி கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, நீங்கள் தானே சொன்னீங்க நான் வந்து நிறைய பொய் சொல்லியிருக்கேன், அதை என்கிட்ட எதுவும் சொல்லியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, நான் நிறைய சொல்லியிருக்கேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒழுங்காக சொல்லுங்கள் அதையும் நான் வந்து விளையாட்டாக கேட்கல, சீரியஸாக கேட்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அது சொல்லியிருக்கேன், நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை மறைச்சிருக்கேன், ஒரு பொய்யும் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சொல்லுங்கள் எதுன்னு சொல்லுங்கள், என்கிட்ட விளையாடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதி வந்து சொல்கிறாரு, விழுங்க பாரதி, அதெல்லாம் சும்மா சப்ப மேட்ரு, இன்னொரு நாள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியோட மைண்டுக்குள்ளே வந்து அந்த ஓடுது. வாசு வந்து கொலை பண்ணது வந்து சாரி வாசு வந்து தன்னால் சாகலை, அவங்க வந்து கொலை பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது வந்து மைண்டில் ஓடுது. சரி இப்போ சொல்லக்கூடாது பாரதி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆதி அவங்கக்கிட்ட எதுவுமே மறைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் நான் கேட்குறேன், நீங்களும் எங்ககிட்ட மறைக்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து தமிழ் தமிழ்னு வந்து மரகதம் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம ரத்னம் வராரு, எது கத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோம். ஆமாங்க நான் பேசுகிறதெல்லாம் உங்களை கத்துற மாதிரி தான் இருக்கும், தமிழை காணுமேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, தமிழ் வந்து அவங்க அப்பா சாரி பாரதியோட அப்பா அம்மா ஊருக்கு போயிருக்கா, இங்கே இருந்தால் நீங்கள் உட்காந்து டிவியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவளும் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கா, அவளுக்கும் எக்ஸாம் நெருங்கிருச்சு, அதனால் அங்கே போய் படிக்கட்டும்ன்ட்டு பாரதி தான் விட்டுட்டு வந்திருக்கா, இப்போ என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க என்கிட்ட ஒரு விஷயம் கூட எதுவுமே கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து மரகதம் கேட்காங்க. ஆமாம் உன்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வந்து பாரதி வந்துடுறாங்க. ஆமாம் பாரதி வேலையெல்லாம் முடிஞ்சான்னு கேட்டோடனே பாரதி முடிஞ்சுச்சு மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மரகதம் பாரதிக்கு ஏதாவது சாப்பிட எடுத்து கொடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாங்க அவங்க மருமகளுக்கு சாப்பிட செஞ்சு கொடுக்கணும் நான் வேணும், ஆனால் எதுவும் ஒன்றும் என்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, அதான் நான் சொல்ல நினச்சேன், நீங்கள் மார்க்கெட்டுக்கு போயிட்டீங்க அதனால் சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் கேட்டால் ஏதாவது ஒரு சாக்கு சொல்லு அப்படிங்கிற மாதிரி தனம் சொல்லிடுறாங்க. சரி போய் நீ சாப்பிட முதல்ல ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரத்தனம் வந்து விரட்டுறாரு. சரின்னு சொல்லிட்டு மரகதம் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து அதாவது தமிழ் தான் ஊருக்கு போயிட்டாங்களா, பாரதிக்கு வந்து போர் அடிச்சிருக்கு. சரி சொல்லிவிட்டு நம்ம வந்து ஆதிக்கிட்ட பேசுவோன்னு கால் பண்ணால் ஃபோனே எடுக்கலை. என்ன ஃபோன் எடுக்கலை, சரி ஒரு பக்கத்தில் தானே கேசவ் இருப்பாருன்னு சொல்லிட்டு கேசவ் கால் பண்ணுறாங்க. கேசவ் எடுத்துகிட்டு இப்போ தான் ஆதி வந்து பைக் எடுத்துகிட்டு வெளியில் போகிறான், யாராவது ஃப்ரெண்டை பார்க்கன்ட்டு போனான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு திருப்பி ஆதி கால் பண்ணால் அப்போ ஆதி எடுக்கார். எடுத்த உடனேயும் நான் வந்து கேசவ் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறாரு. ஓ கேசவ் கூட, கேசவ் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்காங்க. கேசவ் வந்து அவங்க யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஓ பொய்யா சொல்கிறீங்க, சரி வைக்கிறேன் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. விறுவிறுன்னு ஆதியோட மொபைல் லொக்கேஷனை வச்சு ட்ராக் பண்ணி போயிடுறாங்க. போனால் அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஓ பைக் இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா ஆதி வந்து யார் கூடயோ உட்காந்து நூடுல்ஸ் சாப்பிட்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆப்போசிட்டில் உட்காந்து சாப்பிட்றது வந்து யாருன்னு வந்து நம்ம பாரதிக்கு வந்து தெரியலை. ஆனால் அதை வந்து ப்ரோமோலேயே காட்டிட்டாங்க. ஆப்போசிட்டில் வந்து தமிழை கூட்டு வச்சு தான் அவங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது தெரியாமல் இங்கிட்டு பார்த்தா பாரதி கோவத்தில் உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடே வந்து முடிச்சிடுறாங்க.